நாடாளுமன்றத்தில் எம்பி கிறிஸ்தவர்களுக்காக அதிரடி பேச்சு நானும் கடவுளை நம்புகிறவன் நாங்கள் கடவுளுடைய வாழ்பவர்கள் நாங்கள் பயந்து கவலைப்பட்டு பிரதமர் உரையின் போது சந்தோஷமாக இருந்தது எல்லாருடைய தெய்வ நம்பிக்கையும் பாகுபாடு இல்லாமல் நியாயமாகவும் நிச்சயமாகவும் பாதுகாக்கப்படும் என்ற உரையை கேட்கும் எங்களுக்கு புத்துணர்ச்சி அளித்தது இதை பற்றி நான் அவருக்கு கடிதம் கூட எழுதியிருந்தேன் அதிக சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இந்து சமுதாயத்தில் அவர்கள் அவர்கள் திருச்சபையை அடித்து நொறுக்குவது கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவது போன்ற சம்பவங்களில் ஈடுபடுவதை கேட்கும் போது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது இது கண்டிப்பாக நிறுத்த வேண்டும் ஒருமுறை அருளப்பசாமி விவாதத்தை நான் பார்த்தபோது தொகுப்பாளர் அவரிடம் நீங்கள் யாரையாவது கன்வெர்ட் பண்ணியிருக்கீங்களா என்று கேட்டதுக்கு அவர் ஆமா என்று கூறி அன்னை தெரசாவை சுட்டிக்காட்டி நான் கன்வெர்ட் பண்ணியிருக்கேன் ஹிந்துவை சிறந்த இந்துவா மாற்றியிருக்கேன் சாதாரண முஸ்லீமை நல்ல முஸ்லீமா மாற்றியிருக்கேன் என்று கூறியிருந்தார் இரண்டு சதவீதம் தான் கிறிஸ்தவ கம்யூனிட்டி இருக்காங்க என்று சொல்வதில் பெருமை அடைகிறேன் அன்னை தெரிசாவும் ஒரு முறை இப்படியாய் கூறியிருந்தார் ஹிந்துவை சிறந்த ஹிந்துவா மாற்ற முடியும் என்றும் சாதாரண கிறிஸ்டியன நல்ல கிறிஸ்டியனா மாற்ற முடியும் என்று கூறியிருந்தார் நம்முடைய மத்திய அமைச்சரும் டான்போஸ்கோவில் தான் படித்தவர் கிறிஸ்தவ பள்ளியில் படித்த அவர் இன்றைக்கு மத்திய அமைச்சராக இருக்கிறார் அவரும் அத்வானி பாகிஸ்தானில் உள்ள பேட்ரிக் பள்ளியில் படித்தவர்தான் இப்பொழுது அவர் நல்ல பதவியில் இருக்கிறார் இதுபோல் நாம் அதிகமானோரை ஒப்பிட முடியும் நம் தேசத்தில் சென்ட் டான்போஸ்கோ சென்ட் கொலம்பியாவில் படித்தவர்கள் எல்லாம் நல்ல பதவியில் இருக்கிறார்கள் இப்படி கிறிஸ்தவ பள்ளியில் படித்தவர்களை நாம் ஏன் ஒப்புக்கொள்ளக்கூடாது. கூடாது இப்படி கிறிஸ்தவ பள்ளியில் படித்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில் சிறந்து விளங்குகிறார்கள் ஏன் சூப்பர் ஸ்டாரும் சென் கொலம்பியாவில் படித்தவர்தான் அவர் நல்ல பொசிஷன்ல இருக்கிறார் ஆதலால் எங்களுடைய பங்கினை இந்த சமுதாயத்திற்கு கொண்டேதான் இருப்போம் கவர்மெண்ட்க்கு எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை எங்கள் லாயல்டி பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கூறி அவர் தன்னுடைய உரையை முடித்தார்